வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. நண்பா, எவ்வளவுதான் நீச்சல் தெரிஞ்சவங்களாவே நீங்க இருந்தாலும் கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஆஹ், உங்க தெரியாம சேத்துல விழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைம்ல யாரும் நீச்சல் அடிச்சிட்டு இருக்கணும்னு நினைக்க மாட்டோம். அந்த டைம்ல என்ன தெரியுமா பண்ணுவோம்? எங் எப்படிதான் அதுல இருந்து எந்திரிச்சு போறதுன்னு சொல்லிட்டு அதுல இருந்து எந்திரிச்சு போறதை தான் பார்ப்போம். அதே மாதிரிதான் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை தான் நீங்க லைஃப்ல செஞ்சுட்டு இருக்கீங்களான்னு யோசிங்க. பிடிக்காத விஷயத்த தேவையில்லாம தலையில எடுத்துக்கிட்டு பிடிக்காம உங்களை நீங்களே வருத்திக்கிட்டு வாழ்றதை விட, இது என்னோட லைஃப் கிடையாது, நான் இந்த ஜாபை நான் எதிர்பார்க்கல, இந்த விஷயத்துக்காக நான் ஃபோக்கஸ் பண்ணலையே, என் லைஃப்ல இது தேவைன்னு நான் நினைக்கலையே, ஆனா எ- எப்படியாவது இதை நான் வந்து ப்ரூவ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு வராத ஒரு விஷயத்தை இழுத்து புடிச்சு இழுத்து புடிச்சிட்டு உங்களை நீங்க ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. உங்க லைஃப்க்கு உங்களுக்கு எது கரெக்டா இருக்குமோ அதை நோக்கி பயணிங்க. புரியுதுங்களா? கொஞ்சம் டைம் எடுத்தாலும் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வர வரைக்கும் பொறுமையா அதுக்கான விடாமுயற்சியை போட்டு முன்னேறி போய்கிட்டே இருங்க. எடுக்கும் காரியம்லாம் விடாமுயற்சி வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க வந்து அச்சீவ் பண்ணலாம்.